மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் மொட்டை கடுதாசிகள் நேற்று டாஸ்காக கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு எபிசோடு முழுக்க முழுக்க அதை பேஸ் பண்ணி தான் போக போகுது. ஒரு மொக்க எபிசோடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொட்டை கடுதாசி கூட ஏன் எழுதணும், எதுக்கு எழுதணும்னு கூட தெரியாமல் பல பேர் அந்த மொட்டை கடுதாசி எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பாக கமருதீனுக்கு எஃப்ஜே ஒரு லெட்டர் எழுதியிருக்கார், அதோட லெட்டரை பார்ப்போம். இன்னொரு பக்கம் விக்ரமை செய்யறதுக்காகவே சாண்ட்ரா ஒரு பெரிய லெட்டர் எழுதியிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் முழுசாக அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சர்ருன்னு அப்படியே பல பேருக்கு போய் ரீச் ஆகும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ கமருதீனுக்கு என்ன லெட்டர் எழுதுறாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, டூ கமருதீன், எப்பவுமே லிவிங் ஏரியாவுக்கு லேட்டாக தான் வர, இப்படி லேட்டாக தான் வர. ஓகே, பிக் பாஸே வந்தாலும் லாஸ்ட்டாக தான் வருவார் இவர். பிக் பாஸும் மதிக்க மாட்டேங்கிறாரு, ஸோ ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் போட்டா இவர் மட்டும் தனி ரூல்ஸில் டிராவல் பண்றாரு அப்படின்ற ஒரு நாலு வரிகள் மட்டும் தான் நேற்று எபிசோடோட ஃபுட்டேஜில் கிடச்சிது. ஸோ பிக் பாஸ் பிக் பாஸே வந்தாலும் லிவிங் ஏரியாவுக்கு லேட்டாக வர்றது ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு. ரெண்டாவது ரூல்ஸும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ அவர் ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காருன்றதான் பெரிய குற்றச்சாட்டாக வச்சிருக்காரு. ஓகே, இது கொஞ்சம் ஓகே தான். அடுத்தடுத்து அவர் என்ன எழுதுறாருன்றதை பொறுத்து தான் நம்ம பண்ண முடியும். ஓகே, அடுத்த லெட்டருக்கு போவோம். இந்த லெட்டர் கூட ஓகே தான். அடுத்த ரெண்டாவது லெட்டரை பாருங்க, வேற மாதிரி. To Vikkals Vikram, to Vikkals Vikram, dear Vikram, உங்களுக்கு காமெடியில் காமன் சென்ஸ் இல்லாத மாதிரி இருக்கு. நீங்க பண்ற காமெடியில காமன் சென்ஸே இல்லையா? அது எனக்கு உப்பு இல்லாத ரவா கஞ்சி மாதிரி தெரியுது. ம், அருமை, கலக்கிட்டீங்க சாண்ட்ரா, வேற மாதிரி. ஸோ உப்பு இல்லா ரவா கஞ்சி மாதிரி ஒரு காமெடி சென்ஸை பண்ணிட்டு எதுக்கியா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க எல்லாருக்கும் நக்கல் பண்றதை விட, நீங்க எல்லாரையும் நக்கல் பண்றது விக்கல்ஸு நக்கல் பண்ற மாதிரி இல்லை, விக்கல்ஸுக்கு விக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ம், நீங்க பண்றதெல்லாம் நக்கலாவே இல்லை, நீங்க விக்கிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டு சர்க்காஸ்டிக்கா வச்சு செஞ்சுட்டாங்க போல இருக்கு. அடுத்து, நீங்க இந்த வீட்டுல செய்யும் காமெடியை விட உங்க சூட்சங்கள் தான் அதிகமா இருக்கு. அருமை, காமெடின்ற பேர்ல நீங்க சூட்சங்கள் தான் அதிகமா பண்றீங்கன்ற மாதிரி. ஸோ பக்காவா எழுதியிருக்காங்க லெட்ரு, சூட்சங்கள் தான் அதிகம். இனிமே கொஞ்சம் ரகசியமா பண்ணி ஆடு, காமெடியை தெரிஞ்சும் காமெடியில காமெடியை தெரிஞ்சும் காமெடியில ட்ராஜடியும் ட்ராஜடியிலும் காமெடியும் நீங்க பண்றது பாத்தீங்களா இல்லையா? வேற மாதிரி மக்களே, வேற மாதிரி.
காமெடியை விட உங்கள சூட்சமா அதிகம், இனிமே கொஞ்சம் ரகசியமா பண்ணாத. ஸோ சூட்சமங்களை ஏன் ஓப்பனா பண்ற, ரகசியமாவது பண்ணுப்பா, அது எல்லாம் வெட்ட வெளிச்சமா வெளிப்படையா தெரியுது. ஓகே, காமெடி தெரிஞ்சும் காமெடியில ட்ராஜடியும் ட்ராஜடியில காமெடியும் நீங்க பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம் இதுதான் சர்க்காஸ்டிக். காமெடியில ட்ராஜடியும் ட்ராஜடியும் காமெடியும் பண்றது எனக்கு ரொம்ப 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 எனக்கு பிடிக்குங்க அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து இது இல் இடையில் கொஞ்சம் வாரங்கள் இடையில் கொஞ்சம் வாரங்கள் நீங்க பண்ண டான்ஸும் ரொம்ப அழகா இருந்துச்சு. சாண்ட்ரா, உங்களை பரதநாட்டியம் தாங்க அவர் கேட்டாரு, அதுக்கு நீங்க ஒண்ணு போட்டீங்க பாத்தீங்களா, இடையில் நீங்கள் பண்ண அந்த டான்ஸும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அங்க இருக்கீங்க சாண்ட்ரா, நீங்க வேற மாதிரி போங்க இருந்துச்சு. அதில் நான் வியந்து போயிட்டேன். ஸோ அவர் பண்ண டான்ஸில் இவங்க பார்த்து வியந்துட்டாங்களாம். ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் எலமெண்ட்டாக அவர் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. கலக்கிட்டீங்க சாண்ட்ரா, பக்கா. அதுக்கப்புறம் நோட், பிராக்கெட்ல நோட், உங்க டான்ஸ் திறமையை இன்னும் அதிகப்படுத்துங்கள், உங்க டான்ஸ் திறமையை இன்னும் அதிகப்படுத்துங்கள். மூன் வாங்கு, சல்சா, காவாலே எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுங்க. சால்சா டான்ஸ் ஆடணுமா, அப்புறம் மூன் வாக்கு டான்ஸ் பண்ணணுமா, காவாலே எல்லாம் பண்ணணுமா, நினச்சி பாருங்களேன். விக்ரம் காவாலியா, ஐயோ இமேஜினேஷன் பண்றதுக்கே வேற மாதிரி இருக்குதே. ஆனா இதுல ஒன்னே ஒன்று பாருங்க, அவர் வந்து காமெடின்ற பேர்ல அங்கங்க வந்து ஒரு சூ உள்ள வந்து ஒரு சூட்சுமங்களை வச்சு அடிச்சு விட்டு போயிடுறாரு. இதைத்தான் ஒரு கேமா பயன்படுத்துறாரு. கேட்டா காமெடி பண்றன்ற பேர்ல பல விஷயங்கள் பண்றாருன்றத அழகா எக்ஸ்போஸ் பண்றாங்க. இதுதான் கேம். இப்ப என்னன்னா ஒருத்தரோட ஸ்ட்ராட்டஜியை அப்படி சிரிச்சுக்கிட்டே உடைக்கணும்ல, அதுதான் கேம். அதை அழகா பண்ணியிருக்காங்க சாண்ட்ரான்னு நினைக்கும் போது நல்லா இருக்குது பாக்குறதுக்கு. இன்னொரு பக்கம் இது தெரிஞ்சிடும், ஏன்னா டான்ஸ் நல்லா இருக்கு இதெல்லாம் இருக்குன்ற மாதிரி எழுதுனப்பயே அது சாண்ட்ரான்றதை கண்டுபிடிச்சிருவார். ஏன்னா பரதநாட்டியம் ஆடுங்க, பரதநாட்டியம்லாம் பண்ணுங்கன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு தான் அந்த கான்வர்சேஷன் வரும் டான்ஸு. இப்போ இந்த டான்ஸை பத்தி இவங்க ஹைலைட் பண்ணும்போது கண்டிப்பா அது சாண்ட்ரா தான் எழுதியிருப்பாங்கன்றது விக்ரமுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்ப்போம், இதை இதை எழுதுனதுக்கு அப்புறம் விக்ரம் என்ன என்னென்ன புலம்ப போறாருன்னு எனக்கு தெரியலையே. டேய் நான் காமெடி தான்டா பண்ணேன், இவங்க என்னடா இப்படி சொல்றாங்கன்ற மாதிரி ஒரு புலம்பல்ஸ் இருக்கத்தான் செய்யணும். ஸோ கிடைச்ச சைக்கிள் கேப்ல விக்ரமுக்கு ஒரு பெரிய ஆப்பு வச்சுட்டு போயிருக்காங்க சாண்ட்ரா அவர்கள் பார்க்குற போது அப்படின்றது எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.